அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்களுடைய முழக்கத்தோடு திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட கார்த்திகை தீபத்தை தாங்க நாம் பார்த்துட்ருக்கோம். இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் இந்த திருவண்ணாமலை தீபம் 2668 அடி மலை உச்சியில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கொப்பரையில் இப்படி தீப காட்சி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்படி ஏற்றப்படக்கூடிய இந்த தீபமானது 21 தலைமுறை பாவத்தை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தீபத்தை நாம் நேரில் பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா 21 தலைமுறை பாவம் நீங்குமா? நம்ம எல்லோராலையும் நேரில் போய் பார்த்து வழிபட முடியாது. இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போதே அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருவண்ணாமலையில் திரும்பிய பக்கமெல்லாம் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோத அரோகரா கோஷம் விண்ணை பிளக்கும் வகையில் ஒலிக்க இந்த அண்ணாமலை மீது திட்டமிட்டபடி உரிய பாதுகாப்போடு மகா தீபம் இப்போ சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்குங்க. திருவண்ணாமலையில் ஏகப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அண்ணாமலையாருக்கு அரோகரா, தென்னுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என விண்ணதிர கோஷம் எழுப்ப 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய அண்ணாமலை மீது இந்த ஆண்டிற்கான கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. கோவிலுக்கு உள்ளும் கோவிலுக்கு வெளியிலும் கிரிவல பாதையிலும் கூட லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவண்ணாமலை மகா தீபத்தை கண்டு தரிசனம் செய்திருக்காங்க. திருவண்ணாமலையில புகழ்பெற்ற இந்த அண்ணாமலையார் கோவிலில் டிசம்பர் 3ஆம் தேதி இப்படி மகாதீபம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. இந்த பரணி தீபத்தை தொடர்ந்து இப்படி மகா தீபம் மாலையில் ஏற்றப்பட்டிருக்கு. கனமழை வரும் அப்படின்னு ஒரு அலர்ட் எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் இப்போ சிறப்பாக இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த தீபம் மலை மேலே ஏற்றப்பட்டிருக்கக்கூடியது 20 கிலோமீட்டர் சுற்றளவு தூரத்தில் இருந்தும் நம்மளால் தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா தீபத்தை தரிசித்தபடியே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாம் சொன்னால் போதும், 3 கோடி முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்குமா? இந்த வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாயா என்று உங்களால் எத்தனை முறை பதிவிட முடியுமோ பதிவிடுங்க.
தீப திருநாளில் திருவண்ணாமலையில் 5 முறை கிரிவலம் வந்தோம் அப்படின்னா பாவங்களில் இருந்து முழுமையாக விட்டுவிட முடியும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு கிரிவலம் செல்பவங்களுக்கு 1000 அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. இப்போ ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீபமானது தொடர்ந்து 11 நாட்களுக்கு எரியுங்க. இந்த தீபத்தை காண்பதற்காகவே இன்னும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொன்னாலே இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இருந்தாலும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீப நாளில் ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க இந்த கிரிவலத்துக்காக. முக்கியமாக 40 லட்சம் பக்தர்கள் கூட வரவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. பரணி தீபமும் மலை மீது ஏற்றப்பட்ட இந்த மகா தீபமும் காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆன்லைனில் பதிவு செய்து கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மூன்றாம் தேதியான திரு கார்த்திகை தீப கொண்டாட்ட விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம், மாலை 6 மணிக்கு இந்த மகா தீபம் அப்படின்னு ஏற்கனவே திட்டமிட்டு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் இப்படி சிறப்பாக இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் திருவண்ணாமலையை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாகவே நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க இந்த தீபத்தை காண அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பாக இந்த மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் பக்தர்கள் அவருடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தான் இந்த தீபம் இப்போ ஏற்றப்பட்டிருக்கிறது. முக்கியமாக சித்தர்கள் திருவண்ணாமலையில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த மகா தீபம் எரியும் போது சித்தர்கள் வந்து இந்த தீபத்தில் சிறப்பான மூலிகைகளை கலந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது அந்த சித்தர்கள் நம்மளுடைய கண்களுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் முக்கியமான மூலிகைகளை இந்த தீபத்தில் கலந்து விடும்போது நாம் இதை பார்த்து ரசிக்கும் போது தான், நாம் தரிசனம் செய்யும் போது தான் முக்தி நிலை அடைவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெருப்பு சொரூபமாக காட்சி தரக்கூடிய இறைவன் ஈசனை இந்த நாளில் நாம் பார்க்கிறது மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அந்த ஈசனே மலையாக இங்கு அமர்ந்திருக்கிறாரு. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தீப திருநாளில் அந்த சிவபெருமான் மேலே இப்படி அக்னி ஜோதி பிளம்பாக சிவபெருமானே அந்த அக்னியாக காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றதால தான் இந்த காட்சியை பார்த்து வழிபடும் போது நமக்கு பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உன்னுடைய உள்முகத்தில் அத்வைத் ஆன்மீக ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க ரமண மகரிஷி.
பஞ்சபூத தலங்கள்ல இது நெருப்புக்கு உரிய தலம். இங்க மலையே இறைவனாக, இறைவனுடைய சொரூபமா மலையே அமர்ந்திருக்கிறார். மலையே ஒரு லிங்கம் அப்படின்னு தாங்க சொல்லணும். 30 முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் கிரிவலம் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமியின் சிறப்பு நிறைய பக்தர்களுக்கு தெரிந்திருக்கு. அதனால தான் இப்படி லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய தீபம் உலகத்தை எல்லாம் இயக்கக்கூடிய பரம்பொருள் ஒன்றே என்பதை, இறைவன் ஒருவனே என்பதை தத்துவத்தை உணர்த்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். முக்கியமா இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு இந்த மகா தீபம் மட்டும் அல்லாது பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னு 5 தீபங்களை ஏற்றுவாங்க. இந்த சிவபெருமான் கார்த்திகை தீப திருநாள் அக்னியில நடனம் ஆடுவதா இந்த ஐதீகம் சொல்லுதுங்க. இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் அப்படின்னு இன்னொரு பெயரும் சொல்லலாம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கிடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் அப்படின்னு பல பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கான சித்தர்கள் வருவாங்க என்பது மிக பெரும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படி வரக்கூடிய அந்த சித்தர்கள் நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவாங்க அப்படின்னும், இதனால் இந்த தீபத்தில் இருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாகவும் ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்குங்க. அதனால தான் இந்த தீபம் முடிந்ததுக்கு பிறகு அந்த கொப்பரையில் இருக்கக்கூடிய மைக்கூட பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. மலை மீது தீபம் ஏற்றும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில மங்களம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை உச்சியில தீபம் ஏற்றும் போது மலைக்கு உள்பகுதியில பூஜைகள் நடக்கக்கூடிய ஒளி கேட்பதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்ளிட்ட பலரும் அருளியிருக்காங்க. குறிப்பாக நாம் இந்த திருவண்ணாமலைக்கு நேரில் போக முடியல அப்படின்னா கூட இப்படி தொலைக்காட்சி வழியாக கூட பார்த்து வழிபடும்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிட்டு பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரும் சிறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமாக இந்த திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு ஏராளமான முன்கூட்டியே நிறைய பாதுகாப்புகள் செய்யப்பட்டு பார்க்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த தீப திருவிழாவை காண்பதற்காக ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது போலவே ஏராளமான பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த மலை மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் காட்சி ஜோதி பிளமாக விடாது அடைமழை அடித்தாலும் விடாது நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறது தாங்க பெரும் சிறப்பு. இப்படி நடக்கக்கூடிய இந்த மலை மேலே நேற்றே இந்த பெரும் பிரம்மாண்டமான கொப்பரை எடுத்து செல்லப்பட்டது. குறிப்பிட்டு அண்ணாமலை உச்சியில சிவபெருமான் தீ பிளம்பாக காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. திருவண்ணாமலை நகரில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டருக்கு பார்த்து தரிசிக்கலாம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு கருத்து.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுக்கு இந்த மலையே காட்சி, இந்த மலையே சிவபெருமானாக அமர்ந்த மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட அந்த நிகழ்வை பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.